வணக்கம், என் பேர் தாரா. சென்னையில் தான் நான் இருக்கேன். இது வந்துட்டு பிரமிட் தியானம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருப்போம். புரசவாக்கத்தில் இருக்குது. இங்கே வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் புக்ஸு, பிரமிட் கேப்பு, வந்துட்டு ஐ பிரமிட் இருக்குது, கேப்பு இருக்குது, கிறிஸ்டல் இருக்குது, பிரமிட் கிறிஸ்டல் இருக்குது, கிறிஸ்டல் பால் இருக்குது. இது எல்லாமே வீட்டில் வச்சோம்னா நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வீட்டில் இருக்கும். நெகட்டிவ் எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து போயிடும். கண்திஷ்டிலேருந்து உடம்புல இருக்கிற பிரச்சனையிலேருந்து எல்லாமே மூவ் ஆகிடும் நம்மக்கிட்ட இருந்து. பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைச்சிரும். இதனால் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. எங்கள் குருஜி பிரம்மஸ்ரீ பிதாமக patriji அவர் தான் இந்த தியானத்தை பற்றி சொல்லியிருக்காரு. ஆனா பானா சதி, மூச்சை கவனிக்கணும், அவ்வளோதான். இது மத சம்மந்தப்பட்டதே கிடையாது. யார் வேணாலும் இந்த தியானம் செய்யலாம். சுவாசத்தை கவனிக்கணும், வேற ஒன்றுமே இல்லை. கண்ணை மூடி சுவாசத்து மேலே நம்மளுடைய கவனம் இருக்கணும். ஒன்லி ஒன்லி இது நாங்கள் சர்வீஸாக பண்ணிகிட்ருக்கோம். இது புரசவாக்கத்தில் இருக்குது. கங்காதேஸ்வர் கோயில் ஒன்றாவது தெருவில் எங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது. எல்லாரும் வந்து நீங்கள் தியானம் பண்ணலாம். ஃப்ரீ தான் இது, ஃப்ரீ சர்வீஸ் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய மெசேஜ் இருக்கும். குருஜியுடைய கணிப்பு தான் எல்லா மெசேஜும் இருக்கும். நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, என்ன சாப்பிடணும். நாங்கள் ம மெயினாக வந்து சைவத்தை தான் நாங்கள் கடைப்பிடிக்க சொல்லுவோம். சைவமாக இருங்க, meditation பண்ணுங்க. நமக்கு எந்த வித நோயும் இல்லாமல் நம்மளை நம்மளை காப்பாற்றிக்கலாம். நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. சைவமாக இருக்கணும், meditation பண்ணணும். இது நிறைய பேர் யூடியூப் சேனலில் நம்ம சேனல் பார்க்குறாங்க. நிறைய பேர் தியானம் பண்ணி அவங்க எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்காங்க. நிறைய பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம் நம்ம meditation பண்ணோம்னா. நோயாக இருந்தாலும் சரி, மனப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் உபாதியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இதுதான் meditation. இது வந்துட்டு கேப்பு, ஜித்தன் கேப்பு. இதுதான் ஃபைபரில் செஞ்சுருக்காங்க. இது நம்ம தலையில் போட்டுக்கிட்டோம். இது நம்ம தலையில் போட்டுக்கிட்டு கேப்பு, இது நம்ம தலையில் போட்டுக்கிட்டு நம்ம தியானம் பண்ணோம்னா அரை மணி நேரம் நம்ம தியானம் பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த அரை மணி நேரம் அது அப்படியே மல்டிபிள் ஆகும். ஒன்றரை மணி நேரம் பண்ண பலன் கிடைச்சிரும். சரிங்களா? இதனால இது நமக்கு நிறைய ஆற்றல் நமக்கு கிடைக்கிது. இந்த ஜித்தன் கேப்பு இதுவும் அதே தான், இதுவும் அதே தான். ஒரு ஒரு குவாலிட்டிக்கு ஒரு ஒரு விலை இருக்குது. ஒவ்வொருத்தரும் நிறைய விலையில வாங்குவாங்க, ஒவ்வொருத்தரும் கம்மி விலையில வாங்குவாங்க. இது காப்பர். காப்பருன்றதுனால நிறைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இப்போ காப்பர்னாலுமே நமக்கு நல்லா இருக்கும் இல்லையா? தண்ணி வந்து காப்பர் பாட்டிலில் தண்ணி இருந்து நம்ம குடித்தோம்னா நமக்கு எனர்ஜி வரும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி காப்பர்லேயும் வாங்குவாங்க நிறைய பேர். இதுக்கும் நிறைய ஆற்றல் இருக்குது. இது வந்துட்டு பிரமிட் கேப்பு அப்படின்னும் போது அந்த பிரபஞ்ச சக்தி ஈர்ப்புத்தன்மை பிரமிடுக்கு இருக்குது. நமக்கு கொண்டு வந்து சீக்கிரம் கொடுத்துரும். நம்ம எண்ணங்கள் மற்ற நிலைக்கு போகிறதுக்கு இந்த பிரமிட் வந்து நிறைய நமக்கு பயன்படுது. இதுக்காக தான் பிரமிட் தியானம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருப்போம். இது வந்துட்டு ஐ பிரமிடு. இது வந்து தியானம் பண்ணும்போது நம்ம இது தியானம் பண்ணும்போது நம்ம கண்களில் போட்டுக்கிட்டோம்னா கண்ணுக்கு நல்லா எனர்ஜி கிடைக்கும். ஆல்ஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதை போட்டுக்கிட்டு நிறைய கண் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. இது இதுவும் நல்ல ஒரு பயன்பாடு தான் இருக்கும் நமக்கு.
இது கிளாத்தாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு இது நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு இது நல்லா இருக்கும். கிளாத்து ஐ பிரமிடு இதுவும் நல்லா இருக்கும். இது ஜித்தன்னு சொல்லுவாங்க, இதுவும் நல்லா இருக்கும். இது வந்து ரிலாக்ஸாக இருக்கும். நமக்கு இதை போட்டோம்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இது வந்து இதுதான் கிறிஸ்டல் பிரமிடு. இதுவும் வீட்டில் இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல ஆற்றல் நமக்கு கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாமே நம்ம வீட்டில இருந்து போயிடும். நல்ல ஆரோக்கியம் கொடுக்கும் இந்த கிறிஸ்டல் பிரமிடு. அதே மாதிரி பால் இருக்கு, கிறிஸ்டல் பால் இருக்கு பாருங்க. நல்ல பூமி மாதிரி இருக்கு பாருங்க, பூமி வடிவில் இருக்கு பாருங்க. இதுவும் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நிறைய நிறைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் தானா போயிடும். அதனால தான் கிறிஸ்டல் பாலும் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நல்ல பயன் பயனுள்ளதாக இருக்கும். இது எல்லாமே புக்ஸு, ஆன்மீக புக்ஸு, பிரீத் ஆஃப் meditation. இது வந்து இதை படிச்சீங்கன்னா நிறைய மெசேஜ் இந்த புக்ஸில் இருக்கு. பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி தான் இந்த புக்கெல்லாம் இயக்கியிருக்காரு. அவர் ஒன் லேக் புக்கு படிச்சிருக்காரு. ஒன் லேக் புக்கு அவர் படிச்சிருக்காரு. எல்லாரும் இது வந்து தியானம் பண்ணுங்க, இலவசம் தான் இது, தியானம் பண்ணுங்க, சைவமா இருங்க, இது மட்டும்தான் இவருடைய கொள்கை. நாங்க அதை நாங்க அதை சர்வீஸா பண்ணிட்டு இருக்கோம். இந்த புக்கு பாருங்க, தியான அறிவியல். இந்த தியானத்தை பத்தி இதுல நிறைய மெசேஜ் இருக்கும். தமிழ்ல இருக்கு இது. அதே தான் இங்கிலீஷ்ல, பல பேருக்கு தமிழ் தெரியாது, அதனால இங்கிலீஷ்ல இருக்கு. Science for meditation, Tamil and English அதே தான். இந்த புக்குலயும் நிறைய மெசேஜ் இருக்கு. துளசி தளம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இயக்கியிருக்காரு, சார் வந்து இயக்கியிருக்காரு துளசி தளம். இதுல நிறைய நிறைய மெசேஜ் இருக்கு. அதே மாதிரி பத்ரிஜி ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுலயும் நிறைய மெசேஜ் இருக்கு. படிச்சீங்கன்னா தான் இதனுடைய சாரத்தை நம்ம எடுக்க முடியும். இது பாருங்க, பரிபூரண டுவெல் டேப்லெட். இந்த புக்கு படிச்சீங்கன்னா நம்ம மாத்திரை போடுற அவசியமே இருக்காது. இந்த புக்கு படிச்சீங்கன்னா நம்ம டேப்லெட்டே வேண்டாம். meditation ஒன்லி meditation தான் இந்த புக்கில் இருக்கிற மெசேஜ் இதில் இருக்கு. இது மரணத்திற்கு பின் நம்ம என்ன ப எப்படி இருப்போம் அப்படின்றது இந்த புக்கில் இருக்கு. இதை படிச்சீங்கன்னா அதனுடைய மெசேஜ் இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெலோரபா இவர் வந்துட்டு ரொம்ப குரு, இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இதை இதை படிச்சீங்கன்னா கண்ணுலேருந்து தண்ணியே வந்துடும் நமக்கு. அவ்வளோ அளவுக்கு இவர் கஷ்டப்பட்டு அவர் குரு கிட்ட கஷ்டப்பட்டு தான் தியானத்தை கத்துக்கினாரு. அதனால இந்த புக்கில் நிறைய மெசேஜ் இருக்கு. மெலோரபா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆன்மீக சம்மந்தப்பட்டது தான். எங்களுடைய கொள்கையை meditation பண்ணணும், எல்லாரும் meditation பண்ணணும், எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும். இது மட்டும்தான் எங்களுடைய சேவை. இப்போ வந்துட்டு ஸ்டாலுக்கு வர முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு நிறைய ஃபோன் வரும். கால் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. Seven double six seven triple five double five two, ஏழு ஆறு ஆறு ஏழு அஞ்சு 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 ரெண்டு. இந்த ஃபோனுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் கொரியர் கூட அனுப்பிச்சி வைப்போம். உங்களுக்கு என்ன தேவையோ கொரியர் அனுப்பிச்சி வைப்போம். எதுவுமே நெகட்டிவாகவே இருக்காது. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இந்த யூடியூப் சேனல் பார்த்து நிறைய பேர் இந்த தியானத்தில் இருக்காங்க, நிறைய பயன்படுத்திருக்காங்க.
வாசகர்களின் கவனத்திற்கு வாசகருக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் மூன்று மற்றும் நான்கில் வழங்கப்படுகிறது.
ஓகேவா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் கொரியர் கூட அனுப்பிச்சி வைப்போம்.
வாசகர்கள் தங்களுக்கான நுழைவுச் சீட்டினை பெற்றுக்கொண்டு அறையின் உள்ளே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிரமிடு அற்புதமான ஆற்றல் கொடுக்க வேண்டியது பிரமிடு. அதை நம்ம போட்டுனாலுமே நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி, ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். நம்ம சீக்கிரமாக அந்த எண்ணங்கள் மற்ற நிலைக்கு போகிறதுக்கு பிரமிட் நமக்கு நிறைய உதவி பண்ணுது. ரெண்டாவது நாடி நரம்புகள், ரத்த ஓட்டங்கள் எல்லாமே சீர்படுத்தும் பிரமிடு. எந்த நோயாக இருந்தாலும் நம்ம அதுலேருந்து விடுதலை ஆயிடலாம். அதுதான் பிரமிடுடைய அற்புதம்.